ஆத்தி என்ன அடி, ஒரு ஓவர்ல முப்பத்தி ரெண்டு ரன் எடுத்து வேற லெவல் ஆட்டத்தை வெளிப்படுத்தாரேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஷெப்பர்டோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இவர் வந்து கடைசி ஓவர் பேட்டிங் பண்ணும்போது நாலு சிக்ஸ் ரெண்டு ஃபோர்னு சொல்லிட்டு ஒரே ஓவர்ல முப்பத்தி ரெண்டு ரன் வந்து எடுத்து அசத்திட்டாருங்க. இவரோட அதிரடியான ஆட்டத்தினாலதான் மும்பை வந்து இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு ரன் வந்து எடுத்திருக்காங்க. இன்னைக்கு மும்பைக்கும் டெல்லிக்கும் நடக்கிற மேட்ச்ல டெல்லி தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. மும்பை இன்னைக்கு பேட்டிங்ல என்ன பண்ண போறாங்களோன்னு நினைச்சோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரோஹித் சர்மாவும் இசான் கிசானும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே ஸ்டார்டிங்ல இருந்தே அதிரடியா வந்து விளையாண்டாங்க. இதனால ஒரு கட்டத்துல எழுபது ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. ஆனா டெல்லியை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு விக்கெட் கூட எடுக்காம இருந்தாங்க. ஸோ அந்த சமயத்துலதான் நம்ம என்ன நினைச்சோம்னா, ரோஹித் சர்மா ஹாஃப் செஞ்சுரி எடுத்து பட்டையை கிளப்பி கண்டிப்பா வேற லெவல் ஆட்டத்தை வெளிப்படுத்த போறாருன்னு நினைச்சோம். அப்பதாங்க நல்லா விளையாண்டுட்டு இருந்த ரோஹித் சர்மா வந்து அக்சர் பட்டேலோட பால்ல வந்து போல்ட் ஆயிட்டாரு. சரி, ரோஹித் சர்மா போனா என்ன, இசான் கிசான் வந்து நல்ல ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துவார்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல சூரியகுமார் யாதவ் வந்து களத்துக்கு வந்தாருங்க. எல்லாருமே அவர் மேல மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து வச்சிருந்தாங்க. ரொம்ப நாள் கழிச்சு விளையாட வந்திருக்காரு, இன்னைக்கு ஹாஃப் செஞ்சுரி அடிக்க போறாரோ செஞ்சுரி அடிக்க போறாரோன்னு சொல்லிட்டு மும்பை ஃபேன்ஸ் எல்லாருமே ஆர்வமா வந்திருந்தாங்க. ஆனா சூரியகுமார் யாதவ் வந்து நோட்ஜேவோட ரெண்டாவது பால்லே வந்து டக் அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனவுடனே மும்பை ஃபேன்ஸோட இதயமே நொறுங்கி போச்சுங்க. என்னப்பா அதிரடி பேட்ஸ்மேனை வந்து ஒரு ரன்னு கூட எடுக்க விடாம இப்படி அவுட் ஆக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்புற மாதிரி தான் அவரோட நிலைமை வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இசான் கிசானும் ஹர்திக் பாண்டியாவும் கொஞ்ச நேரம் வந்து பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இன்னைக்கு ரோஹித் சர்மா தான் ஹாஃப் செஞ்சுரி அடிக்கல, இசான் கிசானாவது ஹாஃப் செஞ்சுரி அடிப்பாருன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இசான் கிசானும் கிடைக்கிற கேப்பெல்லாம் வந்து சிக்ஸ் அடிச்சு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. கடைசியில அவரும் வந்து அக்சர் பட்டேலோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் திலக் வர்மா வந்தாருங்க. வந்தவொடனே மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் எல்லாம் அடிச்சு நல்லா தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. சரி, இவரும் ஹர்திக் பாண்டியாவும் கொஞ்ச நேரம் வந்து பார்ட்னர்ஷிப் போடுவாங்கன்னு பார்த்தா அவரும் வந்து கலீல் அகமதோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியாவும் டிம் டேவிடும் வந்து களத்துல நின்று விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி, கடைசி வரைக்கும் இவங்க விளையாண்டு நல்ல ஒரு டார்கெட்டை கொடுத்துருவாங்கன்னு பார்த்தோம். கடைசி நேரத்துல வந்து ஹர்திக் பாண்டியாவும் அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் டிம் டேவிடும் ஷெப்பர்டும் வந்து களத்துல இருந்து வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது கூட வந்து முதல்ல டிம் டேவிட் தான் வந்து அதிரடியா வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. ஷெப்பர்ட் என்ன பண்ண போறாருன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க மனுஷன் கடைசி ஓவர் பேட்டிங் பண்ணாரு. வேற லெவல் அடியை வந்து கொடுத்தாருங்க. மொத்தம் நாலு சிக்ஸ் ரெண்டு ஃபோர்னு சொல்லிட்டு ஒத்த ஓவர்ல வந்து முப்பத்தி ரெண்டு ரன் வந்து எடுத்தாரு. அந்த அளவுக்கு மரண அடியை கொடுத்தனால மும்பை வந்து இருபது ஓவர் முடிவுல இருநூத்தி முப்பத்தி நாலு ரன் வந்து எடுத்திருக்காங்க.
உண்மையிலே இது வந்து டெல்லிக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய டஃப்பான டார்கெட் மாதிரி தாங்க வந்து தெரியுது. அதனால இந்த மேட்சை வந்து மும்பை வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே ஒழுங்கான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க, கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். பொறுத்து வந்து பார்க்கலாம் மும்பையோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மும்பையை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் வந்து ரொம்ப முக்கியமான மேட்சா வந்து இருக்கு. இது வரைக்கும் ஒரு மேட்ச் கூட வந்து ஜெயிக்கல. அதனால எப்படியாவது இந்த மேட்ச்ல வந்து வின் பண்ணி இந்த ஐபிஎல் சீசன்ல வந்து ஒரு முதல் வெற்றியவாவது வந்து பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆனா என்ன பண்றாங்களோ அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மும்பையோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.